என்ன சொல்லுங்களேன், என்னைய சொல்றீங்க?
நீ தானம்மா சொன்ன.
ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். இப்ப எல்லாம் தெரிந்தவர் போல பேசுனீங்கல்ல,
எல்லாம் தெரிஞ்ச ஒரு போல நான் பேசலையே.
எல்லாம் தெரிந்தவர் போல பேசக்கூடாது. அது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். ஏன்னா பதவி வரும் பொழுது பணிவு அப்படின்றது மிக மிக அவசியம் இல்லையா?
நான் திருப்பி உன்ட்ட கேட்கிறேன்.
ஒரு பணிவு அப்படின்றது, இருங்க பேச விட்டு பேசணும்.
தாள மொத்தம் எத்தனை? சரி வா
பணிவு, பதவி வரும் பொழுது பணிவு அப்படின்றது மிக மிக அவசியம். தான் மட்டும்தான் கேள்வி கேட்கணும், மத்த யாரும் கேட்கக்கூடாது. தான் மட்டும்தான் எல்லாம் சொல்லணும், மற்றவங்க யாரும் சொல்லக்கூடாது. முதல்ல இந்த எண்ணமே முதல்ல அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடாது.
சரி பேசுமா, நீ பேசுமா, உன்னை என்ன சொல்ல விட?
என்ன நான் இப்ப தவறா எதுவும் பேசல சாமி, தவறா எதுவும் எடுத்துக்கிற கூடாது.
சரி பேசு, சரி பேசு, ஒரு மணி நேரம் கூட நீ பேசு.
என்ன நான் அப்படிலாம் பேச வரமாட்டேன். ஆக எந்த இடத்துல பேசணும் அப்படின்றத தான் நான் முறையா சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாம் தெரிந்தார் போல பேசக்கூடாது, அது எனக்கு பிடிக்காத பழக்கம்.
ஓ, உனக்கு தெரியும் எல்லாம்.
எனக்கு தெரியும், நான் சொல்லவே இல்லை. அதான் நான் ஆதியிலே சொல்லிட்டேன், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு விஷயத்த பேசுனா பத்தாது, அதற்குரிய தன்மை இருக்கணும். சரிங்களா? வாங்க கதைக்கு வாங்க. எதுக்காக வந்தீங்க, என்ன காரணம்?
சும்மா அதாவது ரெண்டு கதைய. தாளங்கள் மொத்தம் எத்தனைமா?
தாளங்கள் அது வேற விஷயம்.
என்ன அது வேற விஷயம்?
இருங்க, நான் என்ன ஏன் பக்கத்துலயே, ஏன் பக்கத்துலயே இருங்க.
என்ன இருங்க ஒருங்கெல்லாம் நின்றுகிட்டு இருக்காத. தாளங்கள் மொத்தம் எத்தனை? தாளம் மொத்தம் எத்தனை? பாட்டு பாடுறீ இல்ல?
என்ன பாட்டு பாடுறோம்?
பாட்டு பாடுனி இல்ல?
நான் கேட்டது என்ன?
என்ன
நான் கேட்டது என்ன?
என்ன?
உங்களை பற்றிய ஒரு விவரம் தான் கேட்டிருக்கேன்.
சரி, உன் பேர் என்ன சொன்ன?
நான் உங்களை பற்றிய ஒரு விவரம் தான் கேட்டிருக்கேன்.
உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
இருங்க, பேச விட்டு பேசணும்.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
என்னுடைய பெயர் வள்ளி.
வள்ளி தானே?
ஆமா.
நீ இருப்பது என்ன நிலம்?
குறிஞ்சி நிலம்.
நெத்தில என்ன ஓட்டுருக்க?
பட்டை,
இந்த இடத்துக்கு தலைவன் யாரு?
பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய பட்டை போட்டிருக்கிறேன்.
இந்த இடத்துக்கு
இடத்துக்கு தலைவர் வந்து முருகப்பெருமான்.
இந்த முருகப்பெருமானுக்கு இது என்ன நிலம்? இந்த குறிஞ்சி நிலத்துல இருக்க முருகப்பெருமானுக்கு பல பேர் உண்டு.
குறிஞ்சி நிலம். ஆமா,
இந்த குறிஞ்சி நிலத்துல இருக்க முருகப்பெருமானுக்கு என்ன பேரு? இந்த குறிஞ்சி நிலத்துல காவல் பார்க்கிற வள்ளிக்கு விகடவில் அமைந்த பேர் என்ன?
அதாவது இந்த குறிஞ்சி நிலத்துல அவதரித்த இருக்கக்கூடிய எங்களுடைய குலக்கடவுள் முருகப்பெருமான் இல்லையா? முருகப்பெருமான முருகன் தான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும்?
கார்த்திகை பெண்களால எடுத்து வளர்த்ததுனால அவர் கார்த்திகை.
இருங்க, நீங்க சொல்ல வர்றது தெரியுது.
என்ன
1000 பேர்கள் உண்டு அவருக்கு. ஆக இந்த நிலத்துல இருக்கிறதுனால அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? அவருடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அது ஒரு காரணம் இருக்கு. ஏன் அதை சொல்லி ஆகணுமா இப்ப?
இன்னும் சொல்லி ஆகணும். நெத்தியில பட்டை போட்டிருக்க, நீ தானே போட்டிருக்க.
ஆமா, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை.
பட்டைக்கு பேர் இருக்கா இல்லையா? முப்பட்டை.
ஆமா,
இது யாருக்கு உரியது?
எங்களுடைய குலக்கடவுள் முருகப்பெருமானுக்கு, சிவபெருமானுக்கு உரியது.
முதல்ல யாருக்கு உரியதுன்னு கேட்டேன். சிவபெருமான். தமிழுக்கு தலைவன்னா சிவபெருமான்.
ஆமா,
தமிழ் கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான் சொல்றோம்ல. சிவனுடைய மதம் என்ன?
சொல்லு.
அவருடைய சமயம் என்ன?
இருங்க, இந்த குறிஞ்சி நிலத்துல அவதரிச்சிருக்கிறாரு. ஆக அவருடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்க, குறிஞ்சி ஆண்டவர் அப்படின்னு அழைக்கக்கூடியது முருகப்பெருமான.
கிடையாது.
குறிஞ்சி நிலத்துல அவதரிச்சதுனால குறிஞ்சி ஆண்டவர் அப்படின்னு அழைக்கப்படுறது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்கேன். இப்ப நான் ஒரு விஷயம் கேட்டேன் உங்ககிட்ட, என்ன இருங்க, என்ன விஷயம் அது?
பேர் சப்ததாள. என்னம்மா என்ன நான் கேட்ட கேள்விக்கு நீங்க சொன்னது பதில் கிடையாது.
கையில் என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். அதே சமயம் உங்களுடைய நாரதர் புராணத்துல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கேன்.
14 ஸ்லோகங்கள் இருக்கு.
என்ன?
14.
சரி, கையில என்ன வச்சிருக்கீங்க?
சப்ததாள கட்டை.
அதனுடைய உண்மையான கிடையாது,
சப்ததாள கட்டை தான் இப்ப இல்லைன்னா மறுத்து பேசுங்க.
அதுதான் சொல்லிட்டேனே.
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க சொன்ன பதில் கிடையாதுன்றனே.
என்ன விளக்கம்? உன்னை கையில வச்சிருந்தா இருங்க, உன் கையில வச்சிருந்தா சும்மா சொல்ல முடியுமா?
நான் கேட்ட கேள்வி சரி சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்களேன். சரி, நீங்க கேட்டது நீங்க சொல்லுங்க, நான் கேட்டது நான் சொல்றேன்.
கையில வச்சிருந்தா சும்மா வச்சிருக்க முடியுமா?
சப்ததாள கட்டைன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா நீங்க பேசணும்.
அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய பெயர் என்ன அப்படின்றத
சப்ததாள கட்டைமா, சப்த தாளங்களை இசைக்கக்கூடியது. சப்தம்னா 7 தாளங்களை உள்ளது, அதை இசைக்கக்கூடியது சப்ததாள கட்டைன்னு பெரிய பாடலுக்கு இசைமீட்டக்கூடிய கருவி.
கிடையாது.
கிடையாதுன்னா பேர சொல்லுப்ப.
கிடையாதுன்னா காரணங்கள் இருக்கு சாமி, உங்களுக்கே தெரியலன்னா அப்புறம் என்ன விஷயம்?
கிடையாது என்ன கிடையாது? இங்க மூடி மறைச்சு போறது விஷயம் இல்ல.
இருங்க இருங்க, பேச பேச
பேசுனா விஷயத்த பேசு. நீ நான் கேட்ட குறிஞ்சில கடவுளுக்கு நீ சொன்ன குறிஞ்சி ஆண்டவர்னு இல்லை நான் சொல்லிட்டேன், பதில நான் சொல்லிடுவேன்.
அதைய பாக்குறவங்களுக்கு தெரியும். குறிஞ்சி ஆண்டவராக இங்க அவதரிச்சிருக்காரு, சரிங்களா?
கேள்வி கேட்டதுனா அது அப்ப பாக்குறவங்களுக்கு தெரியும். நான் சொன்னது பேர் சப்ததாள கட்டை.
பேச விட்டு பேசுங்க. குறிஞ்சி ஆண்டவர் அப்படின்றது எல்லா மக்களுக்கும் தெரியும்.
அம்மா குறிஞ்சி நிலத்துல இருக்கனால
குறிஞ்சி நிலத்துல அவதரிச்சதுனால குறிஞ்சி ஆண்டவர் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு அவருக்கு.
ஆண்டவர்னா கடவுளை தான் ஆண்டவர் சொல்லுவான்.
யார சொல்றோம்?
ஆண்டவர் கடவுள் எல்லாரையுமே ஆண்டவர் தான் சொல்லுவான்.
ஆமா,
சரியா? குறிஞ்சி நிலத்துல இருக்கனால குறிஞ்சி ஆண்டவர் சொல்றதுனால பேர் இல்ல. அவர் பேர் என்ன? அவருக்கு பேர் இருக்குல்ல.
எனக்கு தெரிந்தது அதுதான் சாமி, குறிஞ்சி ஆண்டவர் அப்படின்றத அதனுடைய விளக்கம். இல்ல நீங்க மாற்று கருத்தாக பேசணும் அப்படின்னா
அப்ப பேச நான் பேசுவேன். அப்ப நான் சப்ததால கட்டைன்ட்டேன். இதுக்கு இல்லைன்னா நீ மறு பாட்டுக்கு சொல்லணுமா இல்லையா?
மறுத்து தானே பேசுறேன், மறுத்து எதுவும் தவறாத பேசலையே.
சொல்லு.
அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாங்க, சரிங்களா?
என்ன இது வந்து இங்க சும்மா உழப்பி போட்டு என்னோட போக கூடாது, சரியா?
இப்ப வந்த காரணம் என்ன? என்ன சாமி, உண்மையான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன்.
இதற்கெல்லாம் பயந்த ஆள் நான் கிடையாது.
உண்மையான விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன்.
நான் சொல்லிட்டு என்ன நீ என்ன மூடி இருமா வரேன்.
நாரதர் இருங்க, ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
குறிஞ்சி நல்லா நான் பேசுற காது வாங்கி பேசு.
இருங்க, ஒரு விஷயத்த இருங்க, பேச விட்டு பேசணும்.
இங்க எந்த மாதிரி பேசுறேன் எனக்கு பிடிக்காது. என்ன பேச பேசுறேன்? நான் சொல்லிட்டேன், நீ கேட்ட கேள்விக்கு பதில் இல்லைன்ட்டேன்.
சும்மா மத்தவங்க மாதிரி இருங்க, மத்தவங்க இருங்க, நான் மறுத்துதான் பேசிக்கிறேன்.
நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில சொல்லிட்டேன். மறுத்து நீ பேசணும். நீ நான் கேட்டதுக்கு நீ பதில சொல்லியிருக்க, அது தவறுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு நான் பதில சொல்றேன்.
இருங்க சாமி,
பேச அப்படி பேசு, பேசுனா அப்படி பேசு.
நான் மறுத்துதான் பேசிக்கிறேன்.
என்ன மறுத்து பேசுற?
நீங்க சொன்னது கிடையாது அப்படின்றத நான் மறுத்துதான் பேசிக்கிறேன்.
நீ சொன்னது கிடையாது, நான் சொல்றேமா?
எதுக்கு இப்ப பதட்டப்படுறீங்க?
யாரு ஒரு நான் பயப்பட மாட்டேன், பதட்டம் பட மாட்டேன்.
எதுக்கு இப்ப பதட்டப்படுறீங்க? மத்தவங்க மாதிரி இந்த கேள்வி அப்படின்றத கேட்டுட்டு சும்மா ஒரு விஷயத்துக்காக கேட்டுட்டு போகணும்.
நீ சொன்ன பதிலே தப்புமா? நான் சொன்னா இருவாரு, நான் இருவாரு.
இருங்க, பேச விட்டு பேசணும் முத.
நீ சொன்ன
சும்மா எல்லாரும் மாதிரியும் ஒரு விஷயத்தை கேட்டுட்டு சரி கேட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி போக கூடாது.
இல்ல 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 இந்த விஷயத்தை நீ ஏற்கனவே என் மாமா கலைக்கண மாமாட்ட கேட்டதா சொல்லி நான் இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன விஷயம் அப்படின்றத தெளிவா பேசணும். அது இருக்கட்டும், மத்தவங்களை பத்தி எனக்கு பேச்சு கிடையாது.
சரியா? இருங்க வாரேன்.
மத்தவங்களை பத்தி எனக்கு பேச்சு கிடையாது. நான் என்ன பேசுறேனோ அதுலதான் நான் குறியா இருப்பேன்.
அம்மா மறுத்து பேசுமா?
சரிங்களா? மறுத்து தான் நான் பேசிக்கிருக்கேன்.
மறுத்து பேச விஷயத்தை சொல்லு. இல்ல இல்லன்னு
விஷயத்தை எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க.
சரி, ஒரு நிமிஷம். ஒரு விஷயத்தை பேசுறேன் அப்படின்னா தவறுன்னு சொன்னா அது இல்லைன்னு சொன்னா அதுக்கு உண்மையான விளக்கத்தை சொல்றவன் அறிவாயா? இந்த மாதிரி மூடி மறைச்சிட்டு போறவன் அறிவாயா?
சாமி இருங்க இருங்க, பல பேர் மூடி மறைச்சிட்டு தான் போறாங்க. சரிங்களா? அதுக்கான விளக்கம் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க.
வா, நான் சொல்லிட்டேமா, இல்லைன்னா மறுத்து பேசுமா?
உண்மையான விளக்கத்தை சொல்லுங்க. எல்லாரும் சொல்ற மாதிரி இது சத்தம் தான், இசைக்கு மீட்டக்கூடிய கருவி.
சரி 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 எனக்கு சரி எனக்கு தெரியல, நீ சொல்லுவாமா.
தெரியலன்னா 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 எதுக்கு வர்றீங்க?
என்ன தெரியல?
தெரியலன்னா எதுக்கு வர்றீங்க? கதைக்கு வாங்க.
ஏமா குறிஞ்சி நிலத்துல இருக்க கடவுளுக்கு பேர தெரியல, நீ தான் பட்டையை போட்டுக்கிட்டு வெக்கமெல்லாம் வந்து நிக்கிற.
இருங்க, பேசுறது ஒழுங்கா பேசணும்.
என்ன பேசுற? ஒழுங்கா பேசுற.
சரிங்களா? நான் இப்ப இதுக்குரிய இருங்க,
அம்மா, நான் சத்த லாலன்னு சொல்லிட்டேன். சத்தம் தான் 7, சுரங்களாகப்பட்டது 7.
அது தெரியுது, நீங்க சொன்னதெல்லாம் தெரியுது.
சத்த தாளத்தை இசைக்க நான் காரணம் சொல்லிட்டேன். இல்லைன்னு சொல்லி என்ன பேசுற நீ?
இருங்க, நீங்க சொன்னதெல்லாம் தெரியுது.
மாப்பிள்ளை தெரியும், கல்யாணம் பண்ணிக்க.
இசைக்கு மீட்டக்கூடிய கருவி அப்படின்றதெல்லாம் தெரியுது.
சரி வா, மறுத்து பேசுறேன் பேசுறேன். ஒரு மணி நேரம் கூட பேசுறீங்க பாப்பா. வா.
கிடையாது, நான் தான் மறுத்து பேசுற ஒரு எண்ணம் கிடையாது எனக்கு. என்ன விஷயம் பேசுறோம் அப்படின்றத தெளிவாக எடுத்து சொல்லணும். சரிங்களா?
பாபா வீட்டுக்கு போனா நீனும் தொங்கு நானும் தொங்குங்கிற வரைய தூங்கிக்கிட்டு இருக்காத.
அப்படி தொங்கிக்கிட்டே கிடக்க கூடாது. ஒரு விஷயத்தை கேட்ட என்ன விஷயம்?
ஒரு விஷயம் இல்லைன்னா
இருங்க, தவறான விஷயத்தை நான் கேட்கல. கையில என்ன வச்சிருக்கீங்க? கட்டை. அந்த கட்டையினுடைய உண்மையான விளக்கம் என்ன?
சரிம்மா, எனக்கு சரி, எனக்கு தெரியல சொல்லு.
இருங்க, பேச விட்டு பேசணும். கட்டை வச்சிருக்கீங்க, அந்த கட்டையினுடைய விளக்கம் என்ன? நாரதர் புராணத்துல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டேன். வேற ஒண்ணும் கிடையாது. கட்டையாகப்பட்டது எல்லாரும் சொல்ற மாதிரி இசைக்கு மீட்டக்கூடிய கருவி அப்படின்றத எல்லாரும் சொல்லிட்டு போயிடுறாங்க.
எல்லாரும் சொல்றாங்க, உண்மையை தான் சொல்லுவாங்க.
ஆனா அதுக்கான உண்மையான விளக்கம் என்ன அப்படின்றத நாரதராக வரக்கூடிய உங்களுக்கே தெரியலன்னா அதை என்ன சொல்ல முடியும்?
சரிம்மா, எனக்கு தெரியலம்மா, நீ சொல்லுமா.
சரி இருங்க இருங்க. மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்னு சொன்னீங்கல்ல, மாப்பிள்ளை எப்பேற்பட்டவரு, அதுக்கான விளக்கத்தை சொல்லிட்டு வந்த விஷயம் என்னவோ அதை மட்டும் மாத்திட்டு போக பாருங்க.
ஆமா, நானும் பார்த்ததுலயும் பார்த்தேன், அரைக்கிருக்கு முழுக்கிருக்கெல்லாம் பார்த்துருக்கேன். இப்படி உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லம்மா.
பாவம் சாமி, என்ன பண்றது? ஏன்னா உங்களிடத்துல வந்து நிக்கிறோம் இல்லையா, நீங்க சொன்னதுனால பாவம், நாங்க வந்து அப்படி நிக்கிறோம், என்ன பண்றது?
அண்ணே அண்ணே வாங்கண்ணே, கோயிலராஜனே வாங்க. எங்க யார் காணும், வாங்க. என்ன தூக்கமா? அதான் இருக்கு, வேற என்ன இருக்க போகுது? எங்கப்பா?
சரி இருக்கட்டும். மாப்பிள்ளை பார்த்து வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
அந்த மாப்பிள்ளையினுடைய தன்மை என்ன?
மாப்பிள்ளையோட தன்மை என்னன்னா எந்த மாதிரி தன்மை?
பெருமைகள் எதுவும் இருக்கா?
பெருமைகள் தானே நிறைய இருக்கு, எண்ணில் அடங்காத பெருமைகள் இருக்குது.
பிடிச்சிருந்தா தான் கல்யாணம் பண்ணுவேன். அது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க.
கண்டிப்பா பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்கும்.
பிடிக்குமா? சரி, பிடிச்சிருந்தா தான் கல்யாணம் பண்ணுவேன்.
அழகு ஆறுபடை நாயகனே, அன்னையான தெய்வமே தன வண்டிதா அன்பரெல்லாம் ஓடி வாரு அப்பனே முருகையா கந்தையா வேலையா சண்முகா சரவணா. அழகுபடி வேலவனே ஆறுபடை நாயகனே, ஆறுபடை நாயகனே, அழகுபடி வேலவனே அறுபடை நாயகனே, ஆறுபடை நாயகனே, அன்னையான தெய்வமே வண்டிதா அன்பரெல்லாம் ஓடி வாரும் அப்பனே முருகையா. கடலான மயிலாடு காந்தவரின் உள்ள மாடு, காந்தவரின் உள்ள மாடு, கடலான மயிலாடு காந்தவரின் உள்ள மாடு, காந்தவரின் உள்ள மாடு, ராஜாதி ராஜனையா என பண்டிதா காட்சி தரும் ஆறு முகனி அப்பனே வேலையா, சிதறும் ஆறு முகனி அப்பனே வேலையா. திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை மனமுடித்தாய், தெய்வ யானை மனமுடித்தாய், திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை மனமுடித்தாய், தெய்வ யானை மனமுடித்தாய், வள்ளிய மனமுடிக்க நீ வேணுமையா, வள்ளியை மனமுடிக்க நீ வேணுமையா, வள்ளியை மனமுடிக்க நீ வேணுமையா. அண்ணானே நானே நன்னே. சுக்குக்கு மிஞ்ச மருதம் கிடையாது, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்ச தெய்வம் கிடையாது. பேர் விட்டு கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் சண்முகன் சரவணன் சேகரன் அப்படி எல்லாம் போட்டு முருகப்பெருமான் மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேன்.
பிடிக்கல சாமி.
அல்ல பகலும் இந்த வசதி விடுத்து
பகலும் இந்த அவஸ்தையை விடுத்து
அவனையோ தொழை இருப்பாய் செவிமடுத்து சொல்லுவேன் வார்த்தை கேளமா.
எல்லா பேருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. ஆனா உங்களுக்கு இந்த ஆகாத வேலை என்ன வேலை தெரியுமா? கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ, கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ, கொட்டம்மை சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ.
கூட்டி கொண்டு பார்த்தீங்கள் ஓ தினத்திலும் இல்லை
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில்
காட்டி மனம் முடிப்பேன் சொல்லுவேன் வார்த்தை கேளமா. அறிவில்லாமல சிறுமையே இந்த சூரியன் வரையதுக்குள்ளா உனக்கும் அந்த கந்தவர்களுக்கு திருமணம் செய்தேன் கண்ணால் கண்புகிறேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
போங்க. பாவம், முக்கியமான விஷயத்த சொல்லி போயிருக்காரு. இத வந்து முதல்லயே சொல்லியிருந்தா அவ்வளவு சண்டை வீணாயிருக்குமா?
சல்லுன்னு போயிருப்பேல
நேரம் மாப்பிள்ளைய தேடி ஓடி இருப்பேனா இல்லையா?
சக்குன்னு.
நாரதர்கிட்ட பிடிக்கலன்னு சொன்னேன். என்ன காரணம்? என்ன காரணம் தெரியுமா? முருகன் சீக்கிரமாகவே வந்து திருமணம் முடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையினால. ஏன்னா இங்க பேசினா தான் அங்க போய் உடனே சொல்ல வேண்டிய ஆளுகிட்ட சொல்லுவாரு, தேடி வர வேண்டியவரும் தேடி வருவார் இல்லையா? ஆமா, இருக்கட்டும், முருகன் வந்துட்டாரு. அதனால தூங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் எந்திரிங்க. முக்கியமா பூரா தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எல்லாரும் எந்திரிங்க முதல். ஆமா, அதையும் தாண்டி ஒரு விஷயம் வந்து கேட்டேன். அதாவது தவறாக எதுவும் எடுத்துக்கிற கூடாது. ஒரு விஷயம் கேட்டேன், என்ன நாரதர் கையில வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு தான் ஒரு விஷயம் கேட்டேன். அதுக்கான விளக்கத்தை என்ன யாருமே சொல்ல கிடையாது. ஆமா, அதுக்கான உண்மையான விளக்கம் இருக்கு. ஏன்னா புராண முறைப்படி என்ன இருக்குமோ அதை தான் பேச முடியும். உண்மையான விளக்கம் இருக்கு. அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். அதனால முருகன் வந்துட்டாரு. முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு, சுப்பிரமணிய பாலனுக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
Hell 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 hell. Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shambho Mahadeva. Shambho Mahadeva. Deva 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 Deva.
சம்போ மகா தேவா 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 தேவா.
Shambho Mahadeva.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம். சந்திரகலாதர சர்வ சீனிவாச தேவா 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 ஆனந்த ரூபனே அல்வர்குமாரனே ஆனந்த ரூபனே அல்வர்குமாரனே ஐந்தொழி புரிந்திடும் அம்பல வாணனே ஆனந்த ரூபனே அமர் குமகரனே ஆனந்த ரூபனே அன்பர் குமகரனே ஆனந்த ரூபனே அமர் குமகரனே ஆனந்த ரூபனே அமர் குமகரனே ஆனந்த ரூபனே அமர் குமகரனே ஆனந்த கருள் எதிலனே ஏ ஏ ஏ ஏ ஆ கருள் எதிலனே கதிரருணே கருணை புரிந்தருள் கைலாசநாதனே. கருணை புரிந்தருள் கைலாசநாதனே. காலமும் பொற்பாத மணிந்திருக்க எங்களுக்கு எல்லோருக்கும் நல்லருள் அருள் புரிவாயே. தேவா தேவா நாதா சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. சிருஷ்டி திதி சம்காரம், அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கக்கூடிய என்னுடைய தந்தைக்கு சிவனிடத்திலே 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் எல்லோரும் ஒன்றாக சென்று கையிலுக்கு சென்று அகிலே தாங்கள் கொடுத்த வரத்தின்படியே தாங்களே குழந்தையாக அவதரிக்க வேண்டும். என்ன காரணம்? சூரபதமன், தாரகன், சிங்கமுகன் என்று சொல்லக்கூடிய மூன்று பேருடைய அதிரமங்களை தாங்க முடியவில்லை. அந்த காரணத்தினாலே இறைவா நீங்களே குழந்தையாக அவதரிக்க வேண்டும். ஆதி நடுவும் ஈரும் அருவமும் ஒப்ப எதுவும் வரவும் போக்கமை இன்பமும் துன்பமும் வேதமும் கடந்து நின்ற விமலா நீ ஒரு குமரதனையே நின்னையே நின்பாள் இருக்க என்று தேவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க ஈசானம் தற்புருடம் அகோரம் வாமதேவம் சத்யோசாதம் அதோ முகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகத்திலிருந்து ஆறு தீப்பொறிகள் பறக்க அதை அக்னி வாயுவை அழைத்து பூ உலகத்திலே சரவண விட சொல்ல, அதே போலவே அக்னி வாயுவும் பூ உலகத்திலே சரவண பொய்களை விட அங்கு ஆறு தாமரை மலர்களிலே ஆறு குழந்தையாக மதித்தவனது ஆறு முகம். அருவு உருவாகி அனாதை உளவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளமுதர் மேனியாக கருணைக்குள் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தான் உதித்தான் உலகம். தேவர்களாம் ஆனந்தம் கொண்டாடக்கூடிய திருவாயிலே தக்கத்துடன் வருகின்ற பொழுது சூரபதுமனை ஆட்கொண்டு செங்கனையும் தாரகனையும் அழித்து சினம் தருகி இந்த கழுகாசலத்திலே எழுதக்கூடிய நேரத்திலே என்னை கணவர் பக்தகோடிகள் அவரவர்கள் வந்து அவரவர் கடமையெல்லாம் முறையோடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்ன அப்படின்னா, எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது. இன்னும் எதுவெல்லாம் நடக்க இருக்கின்றது 6 மணிக்குள்ள எல்லாமே நன்மையாக முடியும். அந்த காரணத்திற்காக யானை பெறும் பிள்ளை மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கிணங்க நாரதர் வருவது வெகு தொலைவாக இருந்தாலும் அவருடைய காண வேண்டிய காரணத்தினால் அருமை மாமா நாரதர் மாமா வருகின்றார். அவருடைய வருகையை சற்று நேரம் எதிர்பார்க்கிறோம்.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
கனலில் கருவாகி புனலில் ஒருவான ஊர் எந்த ஊர்? கனவும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர்.
கனவு மறவாது தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ.
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
தொண்டர் வர பேரும் தமிழ் பாடும் அந்த சுகம் அல்லவோ?
தொண்டர் பல பேரும் கொண்டர் பேரும் கண்ட சுகம் என்னவோ?
உருகியவன் பெயரை உரைக்கும் பல பேரும் அடையும் பலன் என்னவோ?
ஆடையின் பயன் என்னவோ?
கருகி துயர் ஓர கவலை வரம் தோற பெருகும் அருள் அல்லவோ? பெருகும் அருள் அல்லவோ?
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்?
அழகன் குமரன் நல்லாதீன குடிரத்தில் இளவன் பெயர் வந்ததே.
இளவன் பெயர் வந்ததே.
அழகன் முருகன் நல்லாதீன குடிதன்னில் இளவன் பெயர் கொண்டதே. பழகும் தமிழ் பாட்டி அருளை மூதாட்டி பழம் நீ என சொன்னதார்.
ஞான பழம் நீ என சொன்னதா?
முருகா ஞான பண்டிதா தமிழ் இனத்தை கட்டும் தமிழ் கடவுளை நாரதரின் அநேக வணக்கம்.